Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. கட் ரோடு தார் ரோடுங்க. ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோம். 5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அந்த வண்டி போகுது பாருங்கள், அதான் வந்து ரோடுங்க. பஸ் ரூட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% வந்து வாஸ்து முறைப்படியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையில் வந்து கரெக்டாக கொஞ்சம் கூட தள்ளி இல்லாமல் ஜல மூலையில் கிணறு, கிழக்கு வடக்கு சரிவான காடுங்க. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே வந்து நாட்டு மரம். மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது 30 வயசு இருக்குங்க. அதனால் வந்து எடப்புள்ள வந்து போட்டுட்டாங்க. 350 பெரிய மரம் இருக்குது. ப்ளஸ் வந்து எடப்புள்ளையாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம் வந்து 350 வந்து போட்டுட்டாங்க. எல்லாமே வந்து சூப்பரான மெயின்டெனில் சூப்பரான பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ஊடு பேராக போட்டது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா தென்னம்புள்ளையும் ஒரே மாதிரி ஒன்றும் கூட பாடுவாசி ஆகாமல் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து உங்களை நீங்கள் வந்து தென்னை மரத்தை வந்து வெட்டிட்டு நீங்கள் இதை வந்து டெவலப் பண்ணாலே போதுமுங்க. வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து கரெக்டாக ஜலமூலியே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாஸ்துக்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் கூட வாஸ்துக்கு குறைபாடே இருக்காதுங்க. சூப்பரான வாஸ்து முறைப்படி இருக்கக்கூடிய 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். அதுவும் சுத்தமான செம்மண் பூமிங்க. காடு முழுவதும் வந்து ட்ரிப் மூலியமாக தான் பாஞ்சிட்டு இருக்கு. அந்த இடப்புள்ளைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு போட்டாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோமுங்க. ரொம்ப நாளாக வந்து லேண்ட் ஓனர்கிட்டே பூமி வந்து இருக்குது. அதாவது மெயின்டைன் வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபென்சிங் அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் நம்ம போடுற மாதிரி வருமுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி, அருமையான லொக்கேஷனில் சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோம். வீட்டுக்கு தேவையான பலாமரம், மாமரம் என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து லேண்ட் ஓனர் வந்து வச்சு விட்ருக்காங்க. நல்லா அதாவது ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லாமல் அருமையான பூமிங்க. நல்ல அழகான பூமி தான் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியாக சேலுக்கு இருந்தால் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து 30 நிமிஷம் ட்ராவல் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூமிக்குள்ளேயே வந்து சூப்பராக ஒரு போரும் வந்து இந்த பூமியிலேயே வந்துடுதுங்க. ஒரு போரு, ஒரு கிணறு, அந்த கிணறுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுதுன்னு சொல்லியாச்சுங்க. எந்த மூலையுமே கொஞ்சம் கூட கட் ஆகாமல் பாக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமியாக மாறிடும். இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து 75 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 75 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. 2 நண்பர்கள் வாங்கி 2.5 ஏக்கரா கூட பிரித்து நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபுல் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ஹைவே ரோட்லேருந்தும் கரெக்டாக ஒரே 1 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி. அந்த ரோடும் கட் ரோடு தார் ரோடுங்க. ரொம்ப சூப்பரான பூமி. வாஸ்துக்கு வந்து நிறைய பேர் வந்து தொலாவிட்டு இருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த பூமி பார்க்க வரும்போது இன்னும் 2 பூமி இருக்குது, அதையும் பார்த்தெல்லாம் பாருங்கள்.